வணக்கம் நண்பர்களே, நம்ம ஏற்கனவே 9th maths book first unit கணங்கள் டாப்பிக்கில் ஒரு 5-6 வீடியோ பார்த்துருக்கோம். வெண்படங்கள் இல்லை வெண்படங்கள் எப்படி குறிக்கிறது, 2 வட்டம் கணக்கு, 3 வட்டம் கணக்கு, ஏ சேர்ப்பு பி, ஏ வெட்டு பி, இந்த மாதிரியான ஒரு 4-5 விஷயங்களை முன்னாடி பார்த்துருக்கோம். இப்போ அந்த யூனிட்டில் புக்கில் இருக்கக்கூடிய கடைசி டாபிக் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்ததாக 1 மார்க் மட்டும் இருக்குது, அதை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணங்களின் ஆதி எண்ணின் பயன்பாட்டு கணக்குகள், application problems on cardinality of sets. இன்னும் ரொம்ப பெருசாக இருக்கே சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கிட்டோன்னா, இல்லை அந்த ஃபார்முலாவை எப்படி பண்ணுறதுன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா இதில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாத்தையும் அட்டன் பண்ணலாம். இதில் பாருங்கள், முக்கியமான ஃபார்முலா இதுதான். N of A union B equal to n of A plus n of B minus n of A intersection B. இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா டைரெக்டாக ஃபார்முலா கொடுத்துட்டு கேட்குறாங்கன்னா இது தேவைப்படும். மற்றபடி இப்போ கொஷினாக வரும்போது நான் எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அடுத்த ரெண்டாவது ஒரு formula, n of A minus B equal to n of A minus n of A intersection B. N of B minus A equal to n of B minus n of A intersection B. இது ரெண்டுத்தையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஏ மைனஸ் பின்னு வந்தால் இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஏ அப்படியே வந்துடும், மைனஸ் ரெண்டுத்துக்கும் இன்டர்செக்ஷன் ஏவுக்கும் பிக்கும். அதே மாதிரி என் ஆஃப் பி மைனஸ் ஏன்னு வந்தால் ஃபஸ்ட்டு இருக்கிற பி இங்கே வந்துடும், அடுத்தது மைனஸ் ரெண்டுத்துக்கும் இன்டர்செக்ஷன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ஃபார்முலாவாக நேரடியாக கேட்கும்போது யூஸ் ஆகும். அடுத்ததாக n of A dash equal to n of U minus n of A. இந்த நாலாவது ஃபார்முலா இதை விட இன்னொன்று எது உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா இது n of U equal to n of A plus n of A dash. நம்ம இது ஏற்கனவே ப்ராபபிலிட்டிலாம் சொன்னது தான். ஒரு விஷயம் நடக்கிறது நடக்காமல் இருக்கிறது ரெண்டுத்தையும் சேர்த்தா ஒரு முழு விஷயம் கிடைக்கும், அந்த ப்ராபபிலிட்டி 1 கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? அதை மாதிரி யூங்கிறது யூனிவர்சல் செட். நம்ம இது எல்லாமே ஏற்கனவே டைப்ஸ் ஆஃப் செட்டில் பார்த்துருக்கோம். ஏங்கிறது ஒரு கணம்னா ஏ டேஷ்ங்கிறது அந்த கணம் தவிர்த்த மற்ற உறுப்புகளை சொல்கிறது. அதே மாதிரி ஏபி ரெண்டும் வெட்டா கணங்களாக இருந்துச்சுன்னா, வெட்டா கணங்கள்னா டிஸ்ஜாயிண்ட் செட்டாக இருந்துச்சுன்னா n of A union B equal to n of A plus n of B. ஏன்னா அந்த n of A intersection B என்னவாயிடும் அப்படின்னா ஜீரோவாயிடும், டிஸ்ஜாயிண்ட் செட் அப்படிங்கிறதால. அதனால் இது வராது, ஏவும் பியும் மட்டும் வரும். சரிங்களா? ஸோ ஃபார்முலாவாக ஏதாவது நேரடியாக கேட்குறாங்கன்னா அது தேவைங்கிறதால அந்த 4-5 ஃபார்முலாவை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ கொஷின்ஸாக வரும்போது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இந்த பாக்ஸ் பாருங்கள், n of A n of B union intersection A minus B minus ஏன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் ஒரு 2-3 வேல்யூ கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் நம்மளை கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், என் ஆஃப் ஏ கொடுத்துட்டாங்க, பி கொடுத்துட்டாங்க, யூனியன் கொடுத்துட்டாங்க, இன்டர்செக்ஷன் கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள், ஏவையும் பியையும் ஆட் பண்ணுறேங்க. 30 ப்ளஸ் 45 கூட்டினா 75, அதுலேருந்து இந்த 65 மைனஸ் பண்ணுறேங்க. அப்போது 75ல் 65 போயிடுச்சு அப்படின்னா 10. இதுதான் இன்டர்செக்ஷன். மற்ற ரெண்டுத்துக்கும் அடுத்தது வரலாம்.
இங்கே வாங்க, இது ஏ பி தெரியாது. ஸோ 20 கூட இதை கூட்டி 55 மைனஸ் பண்ணால் 10 கிடைக்கும். 20 கூட இதை கூட்டி 55, அதான் அர்த்தம் n of A plus n of B minus n of A union பிங்கிறது ஏ இன்டர்செக்ஷன் பி. ரெண்டுத்தையும் இடம் மாற்றிக்கலாம். சரியா? அப்போ 20லேருந்து ஏதோ ஒரு நம்பரை மைனஸ் பண்ணணும், ப்ளஸ் பண்ணணும். 20 கூட பியை ப்ளஸ் பண்ணணும். அதுலேருந்து 55 மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இதோ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய 10 கிடைக்கும். அப்போது இந்த மைனஸ் 55 இங்கே வந்துருச்சுன்னா ப்ளஸ் 55, 10 ஒரு 55 65. இந்த ப்ளஸ் 20 அங்கே வந்துச்சு அப்படின்னா மைனஸ் 20, 65 மைனஸ் 20 அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 45. இது நம்ம ஆப்ஷன் வந்து கூட சூஸ் பண்ணிருக்கலாம் ஆப்ஷனாக இருந்துச்சுன்னா. வேணா இப்போ என்ன செக் பண்ணி பாருங்கள். 20ஐயும் 45ஐயும் கூட்டினா 65, 65ல் 55 போயிடுச்சுன்னா 10. கரெக்டாக? அடுத்து இங்கே பாருங்கள், 50ஐயும் 65ஐயும் கூட்டுறோம். 50ஐயும் 65ஐயும் கூட்டினோம் அப்படின்னா 115. 115 இந்த நம்பரை மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் 25 கிடைக்கும். அப்போ இந்த மைனஸ் அந்த பக்கம் போயிடும், அந்த 25 இங்கே வந்துடும். கரெக்டாக? அப்போது 115, 115லேருந்து 25 மைனஸ் பண்ணுறேன். 115ல் 25 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 0 9 90. இதோட வேல்யூ 90. வேணா செக் பண்ணி பாருங்கள். 115ல் 90 போயிடுச்சு அப்படின்னா 25. கரெக்டாக? அடுத்து இங்கே பாருங்கள், இது ஃபஸ்ட்டு கொஷின் மாதிரியே தான். 30 ஒரு 43 கூட்டினோன்னா 73, 73லேருந்து 70 கழிச்சோன்னா 3. அப்போ இன்டர்செக்ஷனுடைய வேல்யூ 3. இந்த பாக்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சா? ஏ மைனஸ் பி. இப்போ ஃபார்முலா சொன்ன ஞாபகம் இருக்கா? ஏ மைனஸ் பி அப்படின்னா என் ஆஃப் ஏவிலிருந்து அதோட இன்டர்செக்ஷனை மைனஸ் பண்ணணும். ஏ தோ இருக்குது, இன்டர்செக்ஷன் தோ இருக்குது. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா வரக்கூடியது தான் இந்த டேபிள். அப்போ 30 மைனஸ் 10, 30ல் 10 போயிடுச்சுன்னா 20, 20 10, 20ல் 10 போயிடுச்சுன்னா 10, 50 25, 50ல் 25 போயிடுச்சுன்னா 25, 30 3, 30ல் 3 போயிடுச்சுன்னா 27. ரைட்டா? அதே மாதிரி B minus A. B minus ஏங்கிறது என்ன அர்த்தம்? தோ இந்த பியிலிருந்து இந்த ஏ வெட்டு பியை மைனஸ் பண்ணணும். இந்த டேர்ம் என் ஆஃப் பியிலிருந்து என் ஆஃப் ஏ வெட்டு பியை மைனஸ் பண்ணோன்னா கிடைக்கிறது தான் n of B minus A. So இந்த 4 பாக்ஸ்லேயும் என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட் இருக்கிறதுக்கு இது போட்டேன் இல்லையா, இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி இந்த நாலுத்துக்கும் என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களாம்மா? ஓகே, அடுத்ததாக பாருங்கள். இது வந்து பாக்ஸில் கொடுத்துட்டு அவங்க இவற்றை முறைகளில் கொடுத்துற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக உள்ள எக்ஸசைஸ்லையும் எக்ஸாம்பிள்ஸ்லையும் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், என் ஆஃப் ஏ கொடுத்துட்டாங்க, B A union B A dash கொடுத்துருக்காங்க, என் ஆஃப் யூவும் ஏ இன்டர்செக்ஷன் பியும். இப்போ கடைசியாக ஒரு ஃபார்முலா சொன்னோம் பாருங்கள், என் ஆஃப் யூனா என் ஆஃப் ஏவையும் என் ஆஃப் ஏ டேஷையும் ஆட் பண்ணால் கிடைக்கும். என் ஆஃப் ஏ என்ன இருக்குது? இந்த பாருங்கள், n of A 36, n of A dash 27. அப்போ 36ஐயும் 27ஐயும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 13 63. இதுதான் எதனுடைய வேல்யூ அப்படின்னா என் ஆஃப் யூவோட வேல்யூ.
So n of U 63. N of A வெட்டு பி வேணும்னா இவ்வளோ நேரம் பாக்ஸில் அதை தான் பார்த்தோம். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி இதை சப்ராக்ட் பண்ணணும். அப்போ 36ஐயும் 10ஐயும் ஆட் பண்ணோன்னா 46, அதுலேருந்து 40 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 6. ஸோ என் ஆஃப் ஏ வெட்டு பியோட வேல்யூ 6 முடிஞ்சிச்சு. என் ஆஃப் யூக்கு 63, ஏ வெட்டு பிக்கு 6. ரொம்ப சிம்பிள் பாருங்கள், கேட்கலாம். டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அடுத்து அதே மாதிரியான இன்னொரு கொஷின் பாருங்கள். N of A equal to 25, N of B 40, A union B 50, B dash 25 எனில் என் ஆஃப் ஏ வெட்டு பி. ஃபர்ஸ்ட் கொஷின் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும்னா அதே தான், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி இதை சப்ராக்ட் பண்ணணும். 25 40ஐயும் கூட்டினோன்னா 65, 65லேருந்து 50 மைனஸ் பண்ணோன்னா 15. அப்போ ஏ வெட்டு பியோட வேல்யூ 15. You வேணும், என் ஆஃப் you வேணும்னா என்ன பண்ணணும்? எப்படி ஏவையும் ஏ டேஷையும் ஆட் பண்ணணும்னு சொன்னோமோ அதே மாதிரி பியும் பி டேஷையும் ஆட் பண்ணலாம். ஏன்னா அவங்க பி டேஷும் பியும் தான் கொடுத்துருக்காங்க. பியோட வேல்யூ 40, பி டேஷுக்கு 25. அப்புறம் ரெண்டுத்தையும் கூட்டணும்னா என்ன கிடைக்குது அப்படின்னா 65. ஸோ 65 அப்படிங்கிறது தான் என் ஆஃப் யூவோட வேல்யூ. இன்னொன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எப்போவுமே ஒட்டுமொத்தமான கணத்தில் என் ஆஃப் யூவோட வேல்யூ தான் பெருசாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னா ஆப்ஷன் வந்து நம்ம இந்த மாதிரியும் சூஸ் பண்ணலாம். அடுத்து இங்கே பாருங்கள், அதே மாதிரியான ஒரு கொஷின். என் ஆஃப் ஏ கொடுத்துருக்கோம், ஏ யூனியன் பி கொடுத்துருக்கோம், ஏ இன்டர்செக்ஷன் பி கொடுத்துட்டு பி டேஷ் கொடுத்துட்டு என் ஆஃப் பியும் என் ஆஃப் யூவும் கேட்டிருக்கோம். ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? N of A union B equal to, அப்போ n of A union B 500 equal to n of A 300 plus n of B, n of B தெரியாது அதனால் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி 50. அப்போ 50 பாருங்கள், 300ல் 50 போயிடுச்சுன்னா 250. ஸோ இந்த ப்ளஸ் 250 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துருச்சு அப்படின்னா மைனஸ் 250. 500ல் 250 போயிடுச்சுன்னா 250. அப்போ ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் என்ன மட்டும் நிற்கும்? எக்ஸ் மட்டும். ஸோ எக்ஸோட வேல்யூ 250. எக்ஸுங்கிறது தான் என்னது? N of B. So n of பியோட வேல்யூ 250. அவங்க என்ன இன்னொன்று கேட்டிருக்காங்க? என் ஆஃப் you கேட்டிருக்காங்க. பாருங்கள், என் ஆஃப் பி டேஷ் கொடுத்துட்டாங்க, என் ஆஃப் பி கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ என் ஆஃப் you வேணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். என் ஆஃப் பிக்கு 350, என் ஆஃப் பி டேஷுக்கு 350, என் ஆஃப் பிக்கு 250, ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னா 600 அப்படிங்கிறது தான் என் ஆஃப் you முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஒரே மாடல் தான் பாருங்கள், ஜஸ்ட்டு ஃபார்முலா தெரிஞ்சு இல்லை சில கொஷின்ஸுக்கு ஃபார்முலா இல்லாமலே கூட அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் சொல்கிற முடியும். சரிங்களாம்மா? ஸோ இந்த என் ஆஃப் ஏ யூனியன் பியை யூஸ் பண்ணி அவங்க கொடுத்துருக்கிறது இவ்வளோ தான். இதே எக்ஸசைஸ்லேயே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த 2 வட்டம் போடுறது 3 வட்டம் போடுற கணக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஏற்கனவே நம்ம வெண்படங்கள் அப்படிங்கிற டாபிக்கு கீழே உங்களுக்கு ஒரு 3-4 டைப்பாக பிரிச்சு நான் சொல்லிட்டேன். இதோட இதில் பேலன்ஸ் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 1 மார்க் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. 1 மார்க் ஒரு 20 கொஷின்ஸ் இருக்குது. நம்ம அதையும் பார்த்து வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா சில நேரங்களில் 1 மார்க்லேருந்து அவங்க அப்படியே கூட கொஷின்ஸ் கேட்டலாம். அதை நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். அதையும் பார்த்துட்டிங்கன்னா 9th இருக்கக்கூடிய கணங்கள் டாபிக் ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஓகேவாம்மா? Thank you.